என்னுடைய நண்பர் விஜயகாந்த் அவருடைய நலன் விசாரிக்க வந்த அவருடைய உடல்நலம் விசாரிக்க வந்த நான் அமெரிக்காவில் இருக்கும்போதே அவரை சந்திக்க முயற்சி பண்ணேன், அங்கே முடியல. ஸோ நான் வந்து ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது என்னை பார்க்க வந்த முதல் ஆள் கேப்டன் தான். நான் சிங்கப்பூர்லேருந்து வந்த பிறகு கூட தொலைபேசியில் முதல்ல வந்து பேசி உடம்பை பார்த்துங்கன்னு சொன்னவரும் அவர் தான். அவர் இப்போ வந்து அமெரிக்கா போயிட்டு நல்ல ஆரோக்கியத்தோடு வந்திருக்காங்க. அவங்கள பார்க்கறதுல சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க. நல்ல மனிதர். அவர் எப்போவுமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் ஆண்டவனை வேண்டி வேண்டிக்கிறேன். இதில் வந்து இந்த சந்திப்பில் வந்து துளி கூட அரசியல் கிடையாது. Okay, thank you very much. Thank you. என்னுடைய அரசியல் நிலையை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இப்போது நான் ஒன்றுமே நான் பேச தேவையில்லை.